ஜனரஞ்சகமான திரைப்படங்களை மக்கள் விரும்புவதால் ஆக்ஷன் படத்தில் விரும்பி நடிப்பதாக நடிகர் அருண் விஜய் தெரிவித்துள்ளார். ரெட்டத்தல திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே நடைபெற்று வருகிறது. படப்பிடிப்பு ஓய்வின் போது நடிகர் அருண் விஜய் வேளாங்கண்ணி பேராலயத்தில் பிரார்த்தனை மேற்கொண்டார். அப்போது ரசிகர்கள் அவரை சூழ்ந்து செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனரஞ்சகமான திரைப்படங்களை ரசிகர்கள் விரும்புவதால் அதுபோன்ற கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிப்பதாக தெரிவித்தார்.
ஆக்ஷன் என்னை விரும்புகிறாங்க அண்ட் அந்த மாதிரி கதைகள் அமையுது. அண்ட் அஃப்கோர்ஸ் அதனால் அதில் இன்னும் எனக்கு ஆர்வம் இருக்கிறதுனால எனக்கு அது அந்த பக்கம் போகிறதுக்கு. இப்போ யானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் குடும்பத்துக்கான ஒரு படம் தான். பட் ஆக்ஷன் அதுலேயும் கலந்துருக்கும். இன்னும் ஒரு ஜனரஞ்சகமான படம் தான் இப்போ வந்து மக்கள் விரும்புகிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோடய தோற்றத்துக்கும் என்னோடய இதுக்கும் அது அமையுதுன்னு தான் நான் சொல்லணும். ஸோ I think அதனால தான் அது. பட் ஃபேமிலி அண்ட் எல்லாமே கலந்து தான். இப்போ பாலா சார் படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மெசேஜ் இருக்கும், அதில் ஒரு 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 அழகான சென்டிமெண்ட், ஒரு எமோஷன் இருக்கும். நான் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கதாபாத்திரம், அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.